Financial.
Swiss சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்
Anish Financial.
அன்பு வாடிக்கையாளருக்கு இது அனிஷ் கிரெடிட். பிரிவாத் வங்கி கடன்கள், அதாவது வங்கி கடன் வட்டி வீதங்கள் குறைந்திருக்கிறது. அதாவது வந்து பதினொன்று வீதம் பன்னெண்டு வீதம் உள்ள வட்டி வீதங்கள் இப்போ ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பதுக்கு வந்திருக்கு.
அங்கீகாரம் பெற்ற முதன்மை நிதி ஆலோசனை நிறுவனம்
Anish Financial.
அதாவது நாங்கள் பல விடயங்களில் எங்களுடைய முதல் முதல் வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம். அதாவது
வீடு வாங்கியிருப்பின் உங்களுக்கான வங்கிக் கடன் குறைந்த வீதத்தில் செய்து தரப்படும்.
நீங்கள் எவ்விடம் வங்கிக் கடன் பெறுவராயிருப்பின் நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நாங்கள் எந்தவித கட்டணமும் நாங்கள் அற விடுவதில்லை.
நீங்கள் பெறும் வங்கிக் கடனுக்கு எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை.
அதாவது சுவிஸ் நாட்டில் இனி வங்கிக் கடன்கள் நாலு வீதம் அஞ்சு வீதம் இல்லை என்பதை உங்களை ஏற்கனவே நாங்கள் அறிய தந்திருக்கிறோம்.
சுவிட்சர்லாந்தில் விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்ள.
அது நீங்கள் எம்மிடம் வங்கி கடன் பெறுவதானால் இலவான முறையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
Anish Financial.
மற்றும் நீங்கள் வீடு வைத்திருந்தால் வீடு உள்ளவர்களுக்கு ஆறு தசம் அஞ்சு ஆறு தசம் ஒன்பது வீதத்துக்கான வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேல் வங்கி கடன் பெறுவதாக இருந்தால் ஆறு தசம் அஞ்சு வீதத்துக்கு நீங்கள் வங்கி கடன் பெற்றுக்கொள்ளலாம்.
Anish Financial.
வங்கி கடன் பெறுவதற்கு தேவையான டாக்குமெண்ட்கள் நாங்கள் ஏற்கனவே எங்களோட வெப்சைட்டில் போட்டிருக்கிறோம்.
நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நீண்ட தூரம் அலையாமல் அங்கிருந்தபடியே கடன் பெறலாம். வேறு நிறுவனங்களுக்கூடாக பெற்ற கடன்களை கூட ஒரே கடன் தொகையாக்கி வட்டிச் சுமையை குறைக்கும் சூட்சுமம் அறிந்தது அனி.
மேலே எங்கள் டெலிஃபோன் நம்பர் இருக்கிறது. நான் உங்கள் வாட்ஸ்அப்புகளையும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் டாக்குமெண்ட்டை அனுப்பலாம். இமெயில், வாட்ஸ்அப், போஸ்ட் ஆகியவற்றை நீங்கள் தொடர்பு உங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
Anish Financial.
Swiss சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்.